வழக்கமாக ஒரு முந்திரி கொத்துல நண்பா எத்தனை பிஞ்சுகள் வந்து பிடிக்கும் அப்படின்னு ஒரு நண்பர் வந்து கேட்டிருக்காங்க. அவங்க தோட்டத்தில் நண்பா ரொம்ப வந்து குறைவாக தான் காய்க்குதான், இந்த மாதிரி நண்பா நிறைய காய்க்க மாட்டேங்குது, அதுக்கு என்ன காரணம், உங்கள் இதை கொஞ்சம் தெளிவாக போட்டு விடுங்க நண்பா வீடியோவில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காண்டி நண்பா இன்றைக்கி நம்ம வீடியோவில் எவ்வளோ காய் பிடிக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. நண்பா நம்ம ஒரு முந்திரி கொத்துல வந்து ஒரு பூ பூத்துச்சுன்னா அதில் வந்து நண்பா எட்டு பிஞ்சு பதினாறு பதினேழு பிஞ்சு வரைக்கும் நண்பா பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பிஞ்சு இருக்குது. என்னமே நண்பா வந்து பூக்கள் வந்து நிறைய இருக்குது. இப்போ தான் பிஞ்சு ஒன்றுனா அடுக்கடுக்காக நண்பா போட ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து ஒரே எல்லா கொத்துலையுமே வந்து இப்படி இவ்வளோ நண்பா பிஞ்சு போட்டுறோன்னு சொல்ல முடியாது. இப்போ ஒரு மரத்தில் வந்து பூத்துச்சுன்னா ஒரு இது வந்து நல்ல பெரிய கொத்தாக இருக்குது, அதனால இப்படி நண்பா பிடிக்குது. இதோட கொஞ்சம் சின்ன பூவாக இருந்துச்சுன்னா நண்பா இதில் பாருங்கள், இந்த கொத்தை பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பிஞ்சு தான் கிடக்கு. இந்த பூக்கெல்லாம் கொஞ்சம் பழசாக ஆயிடுச்சு. இது ஒரு அஞ்சு பிஞ்சு வேணால் நண்பா பிடிக்கும், அவ்வளோதான் பிடிக்கும். ஆனால் நமக்கு நம்ம மரம் வந்து பெருசாக இருக்கிறனால ஒரு கொத்துக்கு நண்பா அஞ்சு பிஞ்சு நாலு பிஞ்சு பிடிச்சாலுமே நமக்கு வந்து காய் வந்து நிறைய காய்க்கும். இப்போ இதை பார்த்தீங்களா, அதோட நண்பா சின்ன பூங்கொத்தாக தான் இருக்குது. ஆனால் இதுலேயே வந்து நாலு பிஞ்சு பிடிச்சிருக்கு. இப்போ கீழே பாருங்கள், அடியில் மண்ணில் உரசிட்டு இருக்கிற நண்பா இந்த இதுலேயுமே இதுலேயுமே நண்பா ரெண்டு பிஞ்சு மூணு பிஞ்சுட்டு நண்பா கிடக்கு, மூணு நாலு லிட்டர் நண்பா கிடக்குது. இது வந்து கோடை சீசன் நண்பா. இப்போ நான் வந்து காட்டுறதுனால மரம் ஃபுல்லாக பூக்காது, ஒரு சைடில் வந்து நண்பா கொஞ்சம் கொஞ்சம் பூக்கும். அதுலேயே நண்பா இந்த அளவுக்கு கொத்து கொத்தா நமக்கு வந்து காய்க்குது. என்ன நண்பா நம்ம மரத்தில் வந்து சீசனோட பூக்கும்போது நண்பா இதுக்கு மேலே மரம் ஃபுல்லாக நமக்கு காய்க்கும். அப்போ வந்து ஏகப்பட்ட காய் காய்க்கும். ஆனால் அந்த அண்ணன் வந்து கமெண்ட்ல வந்து நண்பா மொத்தமே ஒரு நாலு மரம் நிற்குது, அந்த நாலு மரத்துலையுமே ஒன்று ஒன்று தான் நண்பா காய் போடுது, மரம் ஃபுல்லாக சீசனோட காய்ச்சாலுமே ஒன்று ஒன்று தான் போடுதுன்னு சொன்னாங்க. அப்படியே நண்பா மரங்கள் இருக்குது. ஆனால் அது போக போக நண்பா சரியாயிரும். சில கண்ணில் வந்து அந்த சில கண்ணுகள் வந்து இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டில் வந்து ஒன்று ஒன்றா போடும், போக போக நண்பா அதிகமாயிரும். எங்கிட்டே அந்த மாதிரி நண்பா மரம் இருந்து இப்போ கொத்து கொத்தா காய்க்குது நண்பா. அதனால் அதுக்கு வந்து பிரச்சனை இல்லை, அதை அப்படியே காய்க்கட்டும், கொஞ்சம் கொஞ்சமாக நண்பா கூடிரும். நண்பா வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.